வணக்கம். உன்னத பெண் ஊர்மிளை பகுதி 16. போன பகுதியில் தன்னோட துக்கம் தீர தனிமையில் அழுதுன்னு இருந்த ஊர்மிளையோட தோளை ஒரு கரம் தொட்டுதுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சட்டுன்னு ஒரு பயம் உடம்பு முழுக்க வியாபிக்க தலை நிமிர்ந்து பார்க்கறா ஊர்மிளை. பயம் இருக்காதா? நடுநிசியில் யாருமே இல்லாத இடத்துல தோளை ஒரு கரம் தொட்டா எப்படி இருக்கும்? பயமாக தானே இருக்கும். இது வரைக்கும் ஊர்மிளை பார்த்திருக்காத ஒரு பெண் தட்டு தடுமாறி பதட்டத்தோடையும் பயத்தோடையும், யார் நீ, உனக்கு இங்கே என்ன வேலைன்னு கேட்குறா. அந்த பெண் ஆறுதலாக ஊர்மிளையை பார்த்து புன்னகையோடு சொல்கிறா, பதறாத ஊர்மிளை, நீ இங்கே தனியாக அழுதுண்டு இருக்கிறத பார்த்துட்டு உனக்கு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன், பயப்படாத. நித்ராதேவியோட இந்த வார்த்தைகள் ஊர்மிளையோட படபடப்பு அடக்கித்து. நீ இந்த அரண்மனையில் வேலை செய்கிறியா? எதுக்கு என் பின்னாடி வந்த? தனிமை வேணும்னு தானே இந்த நடுநிசி நேரத்தில் இங்கே வந்தேன். அப்படி இருந்தும் இப்படி தொந்தரவு பண்ணுறியே, இது உனக்கே நன்னா இருக்கா? கொஞ்சம் கோபமாகவும் கேட்குறா ஊர்மிளை. தனிமையில் இங்கே வந்து உட்கார்ந்துண்டா மட்டும் உன்னோட துக்கம் போயிடுமா? அந்த பெண் எதிர்கேள்வி கேட்கவும் என்ன பதில் சொல்கிறதுன்னு ஊர்மிளைக்கு தெரியலை. இயலாமையில் கோவந்தான் வந்தது. இங்கே பாரு, நீ யாருன்னு எனக்கு தெரியாது, தெரிஞ்சுக்கவும் நான் விரும்பலை. தயவு செஞ்சு நீ முதல்ல இங்கேருந்து கிளம்பு. கிளம்புறதுக்காக நான் இங்கே வரல ஊர்மிளை, உன்கிட்ட பேசி எப்படி உன் துக்கத்தை குறைக்கலாம்னு பார்க்கறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். என்னோட துக்கத்தை யாராலையும் குறைக்க முடியாது. நீ அனாவசியமாக என்னை தொந்தரவு பண்ணாத, இங்கே இருந்து கிளம்புற வழியை பார். உனக்கு நல்ல ஒரு வழியை காட்டலாம்னு வந்தால் என்னை துரத்துறதுலேயே குறியா இருக்கியே, கொஞ்சம் நான் சொல்கிறத தான் காது கொடுத்து கேளேன். இதை கேட்ட ஊர்மிளைக்கு எரிச்சல் தான் வந்தது. ஐயோ, யாரு நீ? என் நிலைமை தெரியாமல் இப்படி என் உயிரை வாங்குறியே, இங்கே இருந்து போக மாட்டியா?
போயிடுறேன். அதுக்கு முன்னாடி உன் புருஷன் உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்டுண்டு வர சொல்லியிருக்கான். அதுக்கு பதிலை தெரிஞ்சுண்டு இங்கேருந்து கிளம்பிடுறேன். ஏளனமாக சிரிச்சுண்டே ஊர்மிளை சொல்கிறேன். யாரு? என் புருஷன் உன்னை அனுப்பியிருக்காரா? ஏன் இந்த அர்த்தராத்திரியில் வந்து இப்படி ஒளறின்னு இருக்க? என் புருஷன் கங்கையெல்லாம் தாண்டி போய் ஏதோ ஒரு கானகத்தில் வாசம் செஞ்சுட்டு இருக்கார். அவர் உன்கிட்ட செய்தி சொல்லி அனுப்பியிருக்காருன்னு சொல்றியே, இதை என்னை நம்ப சொல்றியா? நீ சொல்கிற அதே கானகத்தில் இருந்து தான் நான் வரேன் ஊர்மிளை. உன்னோட புருஷன் தனக்கு உதவுறதுக்காக என்ன கூப்பிட்டான். அவனுக்கு நான் உதவி செய்யணுன்னா அதுக்கு உன்னோட சம்மதம் வேணும். சட்டுன்னு கோவம் வந்துடுத்து ஊர்மிளைக்கு. நீ உன்னை பற்றி என்னதான் நினச்சின்னு இருக்க? என் புருஷன் உன்னோட உதவியை கேட்டாரா? போயும் போயும் ஒரு பெண்ணோட உதவியை கேட்குற அளவுக்காய நீ என்னை வர கேடு கெட்ட வர நினைக்கிற? கோபத்தோட உச்சத்தில் கண்ணாலேயே சுட்டு எரிக்கிற மாதிரி அவளை பார்க்கறா ஊர்மிளை. அதே நேரத்தில் அந்த பெண் சுயரூபம் எடுக்கிறா. அதிர்ந்து போயிட்டா ஊர்மிளை. நடுங்கிற குரல்ல நீங்கள் யாருன்னு கேட்குறா. கலகலன்னு சிரிச்சுண்டு நான் தான் நித்ரா தேவின்னு சொன்னதும் ஆச்சரியத்தோட நித்ரா தேவியை வணங்குறா ஊர்மிளை. தேவி, என்னை மன்னிச்சிடுங்கோ, நீங்கள் யாருன்னு தெரியாமல் உங்களோட வாக்குவாதம் செஞ்சிட்டேன். தயவு செஞ்சு என்னை மன்னிக்கணும். போகட்டும், பரவாயில்ல ஊர்மிளை. இப்போ நான் சொல்ல போகிறதையெல்லாம் நன்னா கேட்டுண்டு உன்னோட பதிலை சொல்லு. உன்னவன்தான் என்னை உன்கிட்ட அனுப்பி வச்சிருக்கான். மந்திரத்தால் என்னை அழைச்சான். நான் அவன் இருக்கிற இடத்துக்கு போன போது தன்னோட கஷ்டத்தை என்கிட்ட சொல்லி தனக்கு உதவ சொல்லி கேட்டான். கஷ்டமா? என்னவருக்கு என்ன கஷ்டம், என்ன ஆச்சுன்னு பதட்டத்தோடு கேட்குறா ஊர்மிளை. லக்ஷ்மணன் உறக்கத்தை தவிர்க்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறான். உடனே ஊர்மிளை சொல்கிறா, அவர் கிளம்பி போனதில் இருந்து நான் இங்கே உறக்கமே இல்லாமல் அவஸ்தைப்பட்டுருக்கேன். ஆனால் அங்கே அவருக்கு உறக்கத்தை தவிர்க்க முடியலையாமா? ஊர்மிளை, உன்னோட மனசு காதல் வயப்பட்டது, அவனோட மனசு கடமை வயப்பட்டது. இந்த வித்தியாசம்தான் உங்கள் ரெண்டு பேரோட உறக்கத்தில் எதிரொலிக்கிறது. தேவி, நீங்கள் சொல்கிறது எனக்கு ஒன்றும் புரியலையே. ஊர்மிளை, கடமையோட சுமை தாங்காம சோர்ந்து போகிற உன்னவனுக்கு உறக்கம் வருது. தாபத்தினால இமை மூடாமல் இருக்கிற உனக்கு உறக்கம் வர மறுக்கிறது, சரிதானே? இதை கேட்டு தலை குனிஞ்சுக்கிறா ஊர்மிளை. சரி, நான் வந்த விஷயத்த சொல்கிறேன், கேளு பொண்ணே.
உன்னவன் தன் சகோதரனோட கைங்கரியத்துக்காக 14 வருஷமும் தனக்கு உறக்கமே வரக்கூடாதுன்னு என்கிட்ட பிரார்த்தனை செஞ்சான். இயற்கைக்கு விரோதமாக செயல்பட முடியாது இல்லையா? இருந்தாலும் இதுக்கு ஒரு விதி விலக்கு இருக்கிறதா அவன்கிட்ட சொன்னேன். ஊர்மிளை தன் பேச்சை கூர்ந்து கேட்கறத உறுதி செஞ்சுண்டு தொடர்ந்து சொல்கிறா NITHRA DEVI. அவனோட உறக்கத்தை யாராவது விரும்பி ஏத்துண்டா மட்டுமே இந்த 14 வருஷ காலமும் அவனால் விழிச்சிருக்க முடியும் அப்படின்னு சொன்னேன். உடனே அவனுக்கு உன்னோட ஞாபகம்தான் வந்தது. ஓ, இப்போதான் என் நினைவு வந்ததோ? ஊர்மிளையோட கேள்வியில் இருந்த ஓராயிரம் அர்த்தங்களையும் ஒரு நொடியில் புரிஞ்சுன்ட்டா NITHRA DEVI. சொல்லு ஊர்மிளை, உன் சம்மதம் இருந்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். நீ சம்மதம் தெரிவிக்கிற பட்சத்தில் உன்னோட உறக்கத்தை அவனோட உறக்கத்தையும் சேர்த்து நீ உறங்கியாகணும். அதாவது இந்த 14 வருஷமும் பகல் இரவு எல்லா நேரத்துலையும் நீ உறங்கியபடியே இருக்கணும். இது சிரமமான காரியம்தான். அதனால தான் உன்னோட விருப்பத்தையும் சம்மதத்தையும் தெரிஞ்சுக்க நானே இங்கே வந்தேன் அப்படின்னு NITHRA DEVI சொன்னான். சரி, ஊர்மிளை எதுக்கு சம்மதிச்சாளா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அடுத்த பகுதி வர வரைக்கும் காத்துன்னு இருக்கணுமே அதுக்கு. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.